பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு விஜயமாநகரம் ஊராட்சியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு விருத்தாசலம் வடக்கு ஒன்றியம் விஜயமாநகரம் ஊராட்சியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் ஆற்றல் மிகு ஒன்றிய கழக செயலாளர் கனக கோவிந்தசாமி தலைமையில் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட இலக்கிய அணி தலைவர் பட்டி கருணாநிதி, ஒன்றிய அவைத் தலைவர் சிவசங்கரன், ஒன்றிய துணை செயலாளர் தர்ம மணிவேல், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வசந்தகுமார், ஒன்றிய துணை செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி பாலகிருஷ்ணன், ஒன்றிய பொருளாளர் சாமி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பாலபாரதி, ஒன்றிய ஆதிதிராவிடர் நலத்துறை அணி இளையராஜா, ஒன்றிய தொண்டரணி கோபால், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி சவுந்தரராஜன், ஜெகதீஸ்வரன், ஒன்றிய இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கணபதி, ஒன்றிய பொறியாளர் அணி ஜெயகிருஷ்ணன், கிளைக்கழக செயலாளர் வீரசெல்வம், டாஸ்மாக் ஆனந்த், ரவி, செல்வராசு, பாக்யராஜ் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பக்கம் திரும்புங்க சார். சார், இந்த தங்கத்தை இந்த பக்கம் திரும்ப சொல்லுங்க.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அறிவுலக ஆசான் அண்ணாவின் புகழ், அறிவுலக ஆசான் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணா.
அழிந்து போவது நிச்சயமே. அழிந்து போவது அண்ணாவின் புகழ் ஓங்குக.
இருடா இருடா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இந்த பக்கம் திரும்புங்க சார். சார், இந்த தங்கத்தை இந்த பக்கம் திரும்ப சொல்லுங்க.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அறிவுலக ஆசான் அண்ணாவின் புகழ், அறிவுலக ஆசான் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ்.